ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த 14/10/2025 அன்னைக்கு இந்த P5 police ஸ்டேஷனில் ஒரு இஷ்யூ நடந்தது. அந்த இஷ்யூ தான் இப்போ கொஞ்சம் வைரலாக போயிட்டு இருக்கு. அந்த வீடியோவை எடுத்த அட்வொகேட் நான் தான், அதில் பேசின அட்வொகேட்டுமே நான் தான். அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் நான் மட்டும் தான் தனியாக போயிருந்தேன். அந்த வீடியோவை நான் எடுத்ததுக்கான காரணம் என்னன்னா, என்னுடைய பாதுகாப்புக்காகவும் என்னுடைய அட்வொகேட் அப்படின்ற ஒரு ரைட்ஸ் வந்து அங்கே வந்து பறிக்கப்பட்டது. அதை வந்து நான் எவிடன்ஸாக ப்ரூவ் பண்ணுறதுக்கு எனக்கு இந்த வீடியோ தான் தேவைப்படுது. ஏன்னா இன்னைக்கு நீதிமன்றங்கள் இந்த வீடியோ எவிடன்சஸ் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் வீடியோ எடுக்கலைன்னா இன்னைக்கு என் மேலேயே ஒரு பொய் வழக்கு போட்டிருப்பாங்க, கண்டிப்பாக பணி செய்ய விடாமல் தடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே ஒரு பொய் வழக்கு போட்டிருப்பாங்க. ஸோ நான் இன்னைக்கு அதை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா எனக்கு அந்த வீடியோ தான் ஒரு எவிடன்ஸ். ஸோ அதுக்காக தான் நான் அதை எடுத்தேன். அதே மாதிரி நான் இந்த சோசியல் மீடியால இந்த வீடியோவை பதிவிட்டதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த லைக்ஸ் வரணும், ஷேர் வரணும், பணம் சம்பாதிக்கணும், ட்ரெண்ட் ஆகணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா நான் பதிவிட்டதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு ஆதங்கத்துல நான் சொல்றேன், ஒரு வக்கீலா என்னுடைய உரிமை அங்க பறிக்கப்பட்டிருக்குது, அப்போ பொதுமக்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற ஒரு ஆதங்கத்தை தான் நான் வந்து அதுல பதிவிட்டேன். என்னுடைய சோசியல் மீடியா ஃபேஸ்புக் போஸ்ட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 20 லைக் 21 லைக்ஸ்க்கு மேலே இருக்காது. ஏன்னா நம்ம வந்து பெரும்பாலும் அதை பத்தி கண்டுக்கிறது இல்லை. இந்த சோசியல் மீடியா இதெல்லாம் வந்து பெரும்பாலும் நான் யூஸ் பண்றதில்ல. அதனால அதை பத்தி நான் வரியே பண்றதில்லை. இன்னைக்கு இந்த வீடியோ இந்த அளவுக்கு ஷேர் ஆயிருக்கு, ட்ரெண்ட் ஆயிருக்கு, வைரல் ஆயிருக்குதுன்னா அது ரொம்ப எனக்கு ஷாக்கா இருக்கு. ஏகப்பட்ட ஃபோன் கால்ஸ் எனக்கு, சார் நீங்க தான் அந்த வீடியோ எடுத்தீங்களா, என்ன சார் நடந்தது, என்ன இஷ்யூ சார், கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய பேர் எனக்கு, சார் நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் சார், நீங்க தைரியமா கேள்வி கேளுங்க சார், நீங்க கேட்ட கேள்விகள் ஒவ்வொன்றுமே சரியான கேள்விகள் சார், அவங்கள்ட்ட பதில் இல்லாதனாலதான் சார் மழுப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் சார், ஏதாவது பிரச்சனைனா எங்களுடைய நம்பர் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய சப்போர்ட் கொடுத்தாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நான் இந்த வீடியோவை போடுறதுக்கான அவசியம் என்னன்னா, இந்த விஷயங்கள்ல என்னென்னலாம் தவறு நடந்ததுன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சாகணும் இல்லை. ஏன்னா அந்த வீடியோல நான் ஆர்குமெண்ட் பண்ணது மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். என்ன தப்பு நடந்தது அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரியணும். அதே மாதிரி நான் செஞ்ச விஷயம் இது சரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே இதை சொல்லுங்க. ஏன்னா ஒரு வக்கீல் மேலேயுமே தப்பு தான் சொல்லுவாங்க, போயிட்டு நீ பாட்டுக்கு சீனை போட்டு போயிட்டு சண்டை போட்டாங்க, ஒரு ட்ரெண்டுக்காகவும் ஃபேமஸ்க்காகவும் சண்டை போட்டால் நிறைய பேர் மனசுல இருக்கும். ஆனா கண்டிப்பா கிடையவே கிடையாது. என்னுடைய ரைட்ஸை மட்டும்தான் நான் அங்க போய் கேட்கிறேன். சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த சட்டத்துல சொன்னதை மட்டும்தான் நான் கேட்டிருக்கிறேன். மற்றபடி இந்த சீனுக்காகவும் கெத்துக்காகவும் அதெல்லாம் நான் பண்ணவே இல்லை. கெத்துக்காக பண்ணோன்னா நாங்கள் வேற மாதிரி பேசியிருக்கலாம். ஸோ நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. அங்க என்னுடைய ரைட்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு, அதை நான் கேட்டேன். ஸோ இப்போ என்ன நடந்தது, என்னென்ன தவறு நடந்ததுன்னு நான் சொல்றேன், நீங்க கேட்டுக்கோங்க. அதாவது இந்த இஷ்யூல ஃபர்ஸ்ட் ஒரு கம்ப்ளைண்ட் ஆகுது. இந்த arrest பண்றாங்க பாத்தீங்களா, இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு fir ஆகுது. இந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டி அதுல ஒரு தேர்ட் அக்யூஸ்டா இருக்காங்க. இனிஷியல் ஒரு கம்ப்ளைண்ட் வந்துடுது. ஸோ சப்சிக்வெண்டா தான் இந்த கம்ப்ளைண்ட் போடுறாங்க. 29/9/2025 அன்னைக்கு இந்த இன்சிடென்ட் நடந்ததா சொல்றாங்க. அந்த 29/9/2025 அன்னைக்கு எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையவே கிடையாது. 30ஆம் தேதி ஒரு நாள் கழிச்சு தான் காலதாமதமா இந்த ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எஃப்ஐஆருமே 2/10/2025 அன்னைக்கு வந்து fir பதிவு செய்யறாங்க.
சரிங்களா? இந்த FIR வந்து 24 ஹவர்ஸ்ல வந்து நீங்க ஆன்லைன்ல அப்லோட் பண்ணியிருக்கணும். ஏன்னா இந்த women's case, children's cases, POCSO cases இதெல்லாம் வந்து சென்சிட்டிவான கேஸ் அப்படின்றதுனால கண்டெம்ட் அத்தாரிட்டி வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. FIR அப்லோடும் பண்ணவே மாட்டாங்க. இந்த அஃபென்ஸ் வந்து ஆன்லைன்ல அப்லோட் பண்ண வேண்டிய அஃபென்ஸ் தான். இவங்க அதை பண்ணியிருக்கணும் 2ஆம் தேதி. ஃபர்ஸ்ட் அதை பண்ணல. ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருந்தாரு, 24 மணி நேரத்துல அப்லோட் ஆயிடும். 2ஆம் தேதி போட்டதுங்க, 14ஆம் தேதி வந்து அப்லோடு, 14ஆம் தேதி வரைக்கும் அப்லோட் ஆகல. ஏன் அப்லோட் ஆகல? ஸோ உண்மை தெரியாம யாருமே பேசக்கூடாது. அந்த FIR ஆன்லைன்ல அப்லோட் ஆகல. ஒரு வக்கீலா வரவங்க போயிட்டு என்ன கேட்பாங்க? சார் என்ன சார், என்ன இன்சிடென்ட்டுக்காக arrest பண்ணீங்க? ஒரு படிச்ச வக்கீல் உள்ள போனான்னா என்னங்க கேட்பான்? சார் எதுக்காக arrest பண்ணீங்க, என்ன ரீசன் சார், என்ன கம்ப்ளைண்ட்டு, எத்தனை பேர் அக்யூஸ்டு சார், என்ன கிரைம் நம்பரு, என்ன அஃபென்ஸ், FIR copy இருந்தால் FIR காப்பி இருந்தால் கேட்க போகிறோம். அதில் ஆன்லைனில் அப்லோட் ஆச்சுன்னா அந்த கிரைம் நம்பரை வச்சு ஆன்லைனில் எடுத்துட்டு நாங்கள் பெயில் பிடிச்சோம். இதுதான் ஒரு படித்த அட்வொகேட் பண்ணுவான். இதுவே இவங்களுக்கு பிடிச்ச அட்வொகேட்டாக இருந்தால் எல்லா வேலையும் நடக்கும். ஸோ இதுதான் இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிற வித்தியாசம். படித்த அட்வொகேட்டு இவங்களுக்கு கண்டா பிடிக்காது, பிடிச்ச அட்வொகேட்டு இவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ண இவங்களுக்கு பிடிச்சிடும். ஸோ அந்த விஷயங்களை நம்ம கேட்குறோம், அவங்களுக்கு வந்து அதை கோவப்படுத்துது. நான் கேட்குறேன், சார் ஏன் சார் இன்னும் ஆன்லைனில் அப்லோட் ஆகல, என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லுங்கன்னு சொல்கிறோம். அவர் சொல்லலை சார், வேற ஒரு அட்வொகேட்டும் சொன்னார் சார் இதுதான் இஷ்யூன்னு சொல்லிட்டு. நான் அதை பதிவிடுறேன் பாருங்க மேலே, இதுதான் அந்த அப்லோட் ஆகாத FIR, நான் பதிவிடுறேன் நீங்க பாருங்க. அவர் சொல்றாரு, சார் இன்னொரு அட்வொகேட்டும் கேட்டாரு, அது என்னன்னு தெரியல சார்ன்றார். சரி தெரியலன்னா நாங்கள் என்ன கம்ப்ளைண்ட்னு போலீஸ் கேட்போம், ஒரு ஓரலா சொல்லுவாங்க. நம்ம கேட்டுட்டு நான் என்னுடைய நீதிமன்ற பணியை பார்க்கறதுக்கு நான் பாட்டுக்கு போயிட்டு இருப்பேன் சொல்லியிருந்தா. அவங்க மேல தப்பு இருக்குதுன்றதுனால அவங்க சொல்லவே இல்லை. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், 2ஆம் தேதி FIR போடுறாங்க. ஆனா 5 நாள் காலதாமதமா 7ஆம் தேதி தான் போயிட்டு கோர்ட்ல ஃபைல் பண்றாங்க. கோர்ட்ல போய் சிஏ போடுங்கன்னு சொல்றாங்கல்ல, 7/10/2025 அன்னைக்கு தான் போயிட்டு கோர்ட்லயே லேட்டா ஃபைல் பண்றாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு மெயின் மிஸ்டேக் நடந்திருக்குல்ல. நீங்க உடனே இமீடியட்டா கோர்ட்டுக்கு நீங்க அனுப்பியிருந்தீங்கன்னா அந்த FIR ஆன்லைன்ல அப்லோட் ஆயிருக்கும். அப்ப நீங்க உங்க சௌரியத்துக்கு லேட்டா தான் நீங்க FIR போயிட்டு கோர்ட்ல போட்டிருக்கீங்க. இந்த விஷயங்கள் அட்வொகேட்டுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆகுன்றதுக்காக அதை ஹைட் பண்ணிருக்கிறீங்க. இதுதான் உண்மையான விஷயம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா 2ஆம் தேதி FIR போட்டுட்டு 14ஆம் தேதி நீங்க வந்து arrest பண்றீங்க. இவங்க வந்து போலீஸ் மேல ஒரு அலிகேஷன் வச்சிருக்கிறாங்க. ஒரு டிஜிபி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரே காரணத்துக்காக இவங்களை வந்து இந்த கவுண்டர் கம்ப்ளைண்ட்ல arrest பண்ணிருக்காங்க. நீங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்து விசாரிச்சிருக்கலாம்ல என்னன்றது. ஒரு கவுண்டர் கம்ப்ளைண்ட் ஆகுது, கேஸ் ஆன் கவுண்டர் தான் பண்றீங்க, அதுவும் கம்ப்ளைண்ட் ஃபைலும் டிலே தான் பண்றீங்க. ஒரு நாள் டிலே தான் நீங்க வந்து FIR ஃபைல் பண்றீங்க. ஒரு நாள் கழிச்சு தான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டே வருது. ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் என்ன பண்ணணும்? அந்த லேடி சொல்றாங்க இன்சிடென்ட்ல நான் இல்லவே இல்லை சார், அந்த இடத்துல ஒரு சிசிடிவி கேமரா இருக்கும், அதை பார்க்க சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. நான் போய் சொல்றேன் சார் அவங்க அந்த இன்சிடென்ட்ல இல்லைன்னு சொல்றாங்க, அந்த சிசிடிவி கேமரா வந்து கொஞ்சம் பாருங்க சார், அங்க போலீஸ் சார்பா ஒரு சிசிடிவி கேமரா வந்திருக்கு, அங்க இருந்ததுன்னா அந்த இன்சிடென்ட்ல இவங்க வந்துட்டு போற விஷயங்கள் இருந்திருக்கும், நீங்க தாராளமா ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி தானே நம்ம கேட்கிறோம். அவங்கள ஏன் நம்ம காப்பாத்தி விட போறோம்? அவங்க ஸ்ட்ராங்கா சொல்றாங்க, நம்ம சொல்றோம் சிசிடிவி எவிடன்ஸ் நீங்க போய் எடுத்துட்டு வாங்க சார் அப்படின்றாங்க. நானா இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அதுல நாங்களா போய் எடுத்துட்டு வரணும்? அப்ப எதுக்கு நீங்க போலீஸா இருக்கிறீங்க, ஒரு FIR பதிவு பண்றீங்க? இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு தாங்க நீங்க இருக்கிறீங்க. நாங்க இதுதாங்க சொல்ல முடியும். இங்க கேமரா இருக்கு சார், போய் பாருங்க சார், அவங்க மேல தப்பு இல்லை சார். எப்படிதான் நம்ம ஒரு வழக்கறிஞரா போய் சொல்ல முடியும்? அவங்க அந்த கேமரா பதிவை எடுக்கல, அந்த இன்சிடென்ட்ல இல்லாதவங்கள இதுல சேர்த்துட்டாங்க. அதே மாதிரி அவங்க போலீஸ் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த இஷ்யூ தான் இவ்வளோ பெரிய இஷ்யூவா மாறி போயிடுச்சு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஐஆர்ல வந்து காலதாமதம்னு சொல்லிட்டோம். இந்த 7/10/2025 தான் FIR வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி அதுல ஒரு லேடி போலீஸ் ஆஃபீஸர் தயங்கி தயங்கி வருவாங்க. அவங்க தான் இவங்கள arrest பண்றதுக்கு போயிருக்கிறாங்க. காலையிலே போயிட்டாங்க. இந்த அரெஸ்ட்ன்றது அக்யூஸ்டை எந்த இடத்துல பிடிக்கிறாங்களோ, இப்ப வீட்டுல பிடிச்சாங்கன்னா அந்த வீட்டுல இருந்து தான் arrest டைம் கால்குலேட் ஆகும். இந்த விசாரணை அதிகாரி arrest பண்ணாரு பாருங்க, இவர் தான் வந்து அந்த arrest இன்டிமேஷன்ல சைன் போடுறாரு. எப்ப சைன் போடுறாரு arrest இன்டிமேஷன்ல? மதியம் 2 மணிக்கு சைன் போடுறாரு. இவரு சம்பவ இடத்துல போய் arrest பண்ணல, அன்யூனிஃபார்ம்ல வராரு, அப்பதான் வர்றாரு ஸ்டேஷன் டியூட்டிக்கு. இந்த போலீஸ் தான் போய் arrest பண்ணிருக்காங்க. இவருக்கு கீழே உள்ள அதிகாரி கிட்ட போய் arrest பண்ணுங்கன்னு சொன்னாருன்னா கண்டிப்பா ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்து தான் அனுப்பணும். ஏமா போய் உங்களை arrest பண்ணிட்டு வந்துட்டு ஒரு ஆத்தரைசேஷன் கொடுக்கணும். அந்த ஆத்தரைசேஷன் வச்சுதான் அவங்க போய் arrest பண்ணிட்டு வரணும். அந்த ஆத்தரைசேஷனுமே கிடையாது. அதனாலதான் அவங்க தயங்கி தயங்கி வராங்க. 7 மணின்னு சொல்றாங்க. நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு எப்ப வேணாலும் கூப்பிட்டு வாங்க, வெளியில போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வருவீங்க, என்ன வேணாலும் பண்ணீங்க, லேட்டா தான் கூட்டிட்டு வருவீங்க. நீங்க ஒரு கைதியை எந்த இடத்துல arrest பண்றீங்களோ அங்க இருந்து arrest டைம் ஸ்டார்ட் ஆகுது. சுப்ரீம் கோர்ட் டிகே பாசு வழக்குல சொல்லியிருக்காங்க கிளியரா, arrest மெமோ தயார் பண்ணுங்க. Arrest மெமோ தயார் பண்ணிட்டு கைது பண்றவங்கள்ட்ட ஒரு காப்பி கொடுங்க, முடிஞ்சு போச்சு. நீங்க ஒரு காப்பியை கொடுத்துருந்தீங்கன்னா உங்களோட arrest டைம் உண்மைன்றது தெரிஞ்சிருக்கும்ல. நீங்க arrest இன்டிமேஷன் எத்தனை மணிக்கு போடுறீங்க? நாங்க டிசிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இஷ்யூ நடக்குதுன்னு சொல்லிட்ட பிறகு 2 மணிக்கு arrest இன்டிமேஷன் அந்த பொண்ணுகிட்ட கூப்பிட்டு சைன் வாங்குறீங்க. ஸோ அதுவே ஒரு தப்பு தானே. எங்க arrest மெமோ? நாங்க 6 மணின்னு ஒரு அலிகேஷன் வைக்கிறோம், 6 மணிக்கு arrest பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்தீங்களான்னு கேக்குறாரு. போய் வக்கீல் எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவாரா? அப்ப அவங்க தப்பு பண்ணாங்கன்னு போலீஸ் நீங்க இருந்து பக்கத்துல பாத்தீங்களா? எதுவுமே கிடையாதுல்ல. சொல்றதை வச்சியும் அவங்க நடந்த விஷயங்களும் அங்க இருக்கிற எவிடன்ஸை வச்சுதான் ஒரு அட்வொகேட்டா இருக்கிறவங்க பேச முடியும். யாருமே எந்த இன்சிடென்ட்டுமே கண்டிப்பா வந்து பார்த்திருக்க முடியாது. ஸோ இந்த arrest டைம்லயே ஒரு டிலே வருது. நான் கேட்கிறேன், சார் என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லுங்க. ஒரு அட்வொகேட்டா கேட்கிறப்ப கண்டிப்பா அவங்க என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்றது சொல்லணும். அதே மாதிரி arrest பண்ணவங்க கேட்டாலுமே என்ன கம்ப்ளைண்ட் என் மேல இருக்குன்னு சொல்லாலுமே அவங்க சொல்லணும். அப்படி எதுவுமே சொல்லலை, நீங்க கோர்ட்ல போய் சிஏ போட்டு பாத்துக்கோங்கன்னா என்ன அர்த்தம்? நாங்க கோர்ட்ல போய் சிஏ போட்டு 2 நாள் அலைஞ்சு அதுக்கப்புறம் நீங்க வந்து ரிமாண்ட் பண்ணுவீங்க, அவங்க மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க எப்படிங்க நாங்க ப்ரூவ் பண்ண முடியும்? ஸோ இவ்வளவுமே அதுல வந்து வயலேஷன் நடந்திருக்கு, இவ்வளவுமே தவறு நடந்திருக்கு. இந்த தப்பெல்லாம் மறைக்கிறதுக்காக மட்டும்தான் அன்னைக்கு எனக்கு வந்து எஃப்ஐஆரை கொடுக்கல. இந்த மிஸ்டேக் எல்லாம் அதுல நடந்திருக்கு. ஒரு அட்வொகேட்டா இருக்கிறவங்க தான் நாங்க போய் கேட்க முடியும். இன்னைக்கு 2 ப்ரொஃபஷன் வந்து இல்லை அப்படின்னா மக்களோட நிலைமை உண்மையா பரிதாபம். ஒண்ணு அட்வொகேட், இன்னொருத்தவங்க ரிப்போர்ட்டர்ஸ்.
பத்திரிகையாளர்கள். இவங்க 2 பேர் தான் ஒரு அதிகார அமைப்பை எடுத்து கேள்வி கேட்குறவங்க. அதனாலதான் இவங்க மேலேயும் ஒரு வன்முறைகளும் அதிகமான விமர்சனங்களும் இவங்க 2 பேர் மேல வந்து குவிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஏன்னா இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் போனா ஒரு அட்வொகேட்டுக்கே பாதுகாப்பு இல்லை, ஒரு அட்வொகேட்டுக்கே பதில் இல்லை அப்படின்னா அப்ப எதுக்கு அந்த போலீஸ் ஸ்டேஷன், எதுக்கு நீதி? நாங்க இன்னைக்கு எல்லா போலீஸ் ஆபீசரையும் தப்பு சொல்லலை. ஏன்னா இதில் என்னுடைய லோக்கல் ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன், நான் நாளைக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் நான் அந்த போலீஸ் ஸ்டேஷன் தான் போகணும். அந்த போலீஸ் ஆபீசரை என்னை பகச்சிக்கணும், அவங்கள்ட்ட வந்து பிரச்சனை பண்ணணும் அப்படின்றது எனக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா நாளைக்கு எனக்கு பிரச்சனைனா நான் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல தான் போய் நிக்கணும். இன்னைக்கு ஏதோ ஒரு அதிகாரிகள் தப்பு பண்றாங்க, அந்த ஏதோ ஒரு அதிகாரிகள் தப்பு பண்றதுனால எல்லா அதிகாரிகள் பேருமே வந்து கெட்டு போகுது. நான் சுப்பீரியர் ஆபீசருக்கு வந்து இமீடியட்டா நான் வந்து இன்ஃபார்ம் பண்றேன். இந்த வீடியோவை நான் அவருக்குமே அனுப்பி விடுறேன், ஒரு டிசிக்கு. சார் இந்த மாதிரி இஷ்யூ ஆகுது, நாங்கள் ப்ராக்டிசிங் அட்வொகேட் சார், நாங்கள் வந்து இந்த மாதிரி கேட்குறோம், உங்க காவல் நிலையத்தில் வந்து இது பண்ண மாட்டுறாங்க, அலோவ் பண்ண மாட்டுறாங்க, சரியான பதில் கொடுக்க மாட்டுறாங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நீங்க ஏங்க ஃபர்ஸ்ட் கேட்டை போட்டுறீங்க? நீங்க ஏன் அவங்க ஸ்டேஷன்ல அந்த கேட்டை வந்து வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு யாருங்க இது கொடுத்தது? உங்களுக்கு யாருங்க ஃபர்ஸ்ட் அது அதிகாரம் கொடுத்தது? எடுத்து பூட்டுறீங்க உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது என்ன மெயின் கேட்டா? உள்ள வச்சு விசாரிக்கிறீங்கன்னா என்ன விசாரிப்பீங்க? அடிக்கிறீங்களா உதைக்கிறீங்களா என்னன்னு தெரியும். அந்த கேட்டுக்கு முன்னாடி தான் எஸ்ஐயோட ரூம் இருக்கு. அங்க வச்சு நீங்க என்கொயரி பண்ண வேண்டியதுதானே. நாங்க உங்க என்கொயரியில எந்த டிஸ்டர்ப் பண்ண முடியும் சார்? விசாரிக்கிறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னா நாங்க வெயிட் பண்ண போறோம். நீங்க அதுவுமே எதுவுமே பண்ணல. ஸோ எல்லாமே நீங்க வயலேஷன் பண்ணுவீங்க, உங்க இஷ்டத்துக்கு கேஸை மாத்துவீங்க. அட்வொகேட்டும் கேட்கக்கூடாது, பாதிக்கப்பட்டவங்க கேட்கக்கூடாதுன்னா அப்ப வேற யார் தான் கேட்பா சொல்லுங்க? இன்னைக்கு நிறைய விமர்சனங்கள் வருது, இந்த ஆட்சி சரியில்லை, இது சரியில்லை. ஏங்க நீங்க யாரையுமே குறை சொல்லாதீங்க, நாம சரியா இருக்கணும். யாரோ ஒருத்தர் பண்றதுக்காக என்டையர் ஆட்சி எல்லாரையுமே குறை சொல்றது தப்பு. இன்னைக்குமே எல்லா தொழிலையும் எங்க ஃபீல்டுலயுமே இருக்குது தான், எல்லா ஃபீல்டுலயுமே இருக்குதான். யாராவது ஒருத்தர் பண்ற தப்புக்கு எல்லாரையுமே குறை சொல்றது கண்டிப்பா தப்பு. சட்டங்கள் எல்லாமே சரியா இருக்கு. அந்த சட்டத்தை செயல்முறைப்படுத்துற நடைமுறைப்படுத்துற அதிகாரிகள் தான் வந்து சரி கிடையாது. எல்லா அதிகாரிகளுமே அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம இந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டைம் போல, நிறைய இன்சிடென்ட்டுக்கு போயிருக்கிறோம், கேட்போம், கொடுத்துருவாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். இவங்க ஏன் அப்படி பண்ணாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. இவங்களுக்கான ஒரு அடிப்படை பயிற்சி இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ நீங்க ஒரு சர்க்குலர் இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்க. ஒரு அட்வொகேட்ஸ் கேட்டாங்கன்னா இந்தந்த விஷயங்கள் வந்து நீங்க கொடுங்கன்னு ஸ்டேஷன்ல ஒட்டுங்க. இல்ல டிகே பாசு கைட்லைன்ஸ் வந்து நீங்க பேஸ் பண்ணுங்க உங்க ஸ்டேஷன்ல. பார்த்து பொதுமக்களும் இல்ல வர வழக்கறிஞரோ உங்க காவலர்களை கூட தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு நல்ல விஷயங்கள் தானே நாங்க சொல்ல போறோம். அதே மாதிரி நான் வந்து அன்னைக்கு கோர்ட்டுக்கு போறதுக்காக தான் அன்னைக்கு என்னுடைய வேலை. அன்னைக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய நேரம் இருந்தது. நான் அன்னைக்கு போக வேண்டிய அவசியம் என்னன்னா, நான் வழக்கறிஞர் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு இதே ஒரு இஷ்யூ ஆச்சு. என் மேல ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இன்சிடென்ட்ல நான் இல்லை, என்னுடைய மேல ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நாங்க வந்து ஒரு வக்கீல் கிட்ட வந்து ஒரு ஹெல்ப் கேட்டு நானும் என்னுடைய நண்பரும் வந்து போய் கேட்குறோம், இந்த மாதிரி வந்து என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட தெரிஞ்ச அட்வொகேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போறோம். போயிட்டு அவர் மேல இருந்து ஒரு தம் அடிச்சுட்டு போன்றாரு.
ஒன்று வரேன்னு சொல்லணும், இல்லை வரலன்னு சொல்லணும். அந்த ஒரு இன்சிடெண்ட்டும் அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷனில் என் மேலே கொடுத்த ஒரு பொய் கேஸ்னால தான் நான் இன்னைக்கு வந்து அட்வொகேட்டாக படித்தேன். ஏன்னா ஒரு கேள்வி கேட்குறவங்க வக்கீல், ஒரு பிரச்சனைன்னு நம்மளை தேடி வராங்கன்னா நாம் அவங்களுக்காக போய் அங்கே நிற்கணும், அவங்க சார்பாக நம்ம நிற்கணும். ஒரு வயலேஷன் நடக்குதா நம்ம நிற்கணும். அவங்க தப்புக்கு துணை போகிறது கிடையாது. அவங்க தப்புக்கு எந்த வக்கீலுமே வந்து துணை போக மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு தப்பு நடக்குது, வயலேஷன் நடக்குதுன்னா மட்டும்தான் ஒரு அட்வொகேட் வந்து கேள்வி கேட்பாங்க. அதர்வைஸ் ஒரு அட்வொகேட் வந்து கேள்வியே கேட்க மாட்டாங்க. நம்ம யாரையும் இன்னைக்கு வந்து குறை சொல்ல தேவையில்லை. நம்ம சட்டத்தை தெரிஞ்சுப்போம், சட்டப்படி நடப்போம். Question is our rights, answer is your duty. அதனால நீங்கள் கொஸ்டின் வந்து கேட்குறத எந்த இடத்துலையும் நிறுத்தாதீங்க. கொஸ்டின் கேட்டு பதில் கேட்கலையா, கேட்டுட்டே இருங்க. கொஸ்டின் கேட்கறத நிறுத்தவே நிறுத்தாதீங்க பதில் கிடைக்கலன்னு சொல்லிட்டு. ஏன்னா நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னா தான் ஆஹா இவனுக்கு தெரியுது, விஷயம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு வயலேஷன் நடக்காது. அதனால கேள்விகள் கேட்கறத என்னைக்குமே நிறுத்தாதீங்க. தொடர்ந்து பார்ப்போம். Thank you friends.